அறுபது ஆண்டு ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கட்சி எந்த சாதனையும் படைக்கவில்லை என்று பாஜக கஜபதி தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதி சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறும்போது, நாட்டின் வளர்ச்சிக்காக காங்கிரஸ் காலத்தில் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்றும் ஆனால் குறை சொல்வதற்கு முன்னோடியாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி செயல்பட்டு வருகிறார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காகவும் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்றும் இலவசங்களை அள்ளிக் கொடுத்து வாக்கு பெற்று வெற்றி பெற்றவர்தான் காங்கிரஸ் கட்சி. அதையெல்லாம் புரியாமல் காங்கிரஸ் தான் முன்னோடி என கூறுவது ஏற்புடையதல்ல. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்று பனிரெண்டு ஆண்டுகளில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை தீட்டியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் விவசாயிகளுக்காகவும் நெசவாளர்களுக்காகவும் சிறு குறு தொழில் வளர்ச்சிக்காகவும் அனைத்து துறை வளர்ச்சிகளுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உலக நாடுகளுக்கு முன் உதாரணமாக தற்போது இந்தியா விளங்குவதாக பெருமையோடு தெரிவித்தார். மேலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தாய் இறந்து மூன்று மணி நேரத்தில் அனைத்து சடங்குகளும் முடித்துவிட்டு மக்கள் பணியாற்ற வந்தவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை தரம் தாழ்த்தி பேசுவது கண்டிக்கத்தக்கதாகும். மேலும் இன்று அமெரிக்கா வரி விதிப்பிற்கு மிக துணிச்சலாக ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் நட்புறவு மேற்கொண்டு இந்தியா வளர்ச்சியின் பாதை எப்போதும் மேலோங்கி இருக்கும் என்பதே பாரத பிரதமரின் முக்கிய நோக்கம். அப்படிப்பட்ட தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவர்களுடைய தாய் பற்றி பேச யாருக்கும் அருகதை இல்லை. அப்படி பேசினால் மிக கடுமையான விளைவுகள் சந்திக்க நேரிடும் என தெரிவித்தார்.
பிறகு பாரதத்திலே ஒரு முக்கியமான புள்ளி வந்திருக்கிறார் என்றால் அது அறுபது ஆண்டுகளாக செயல்பட்டு செயல்படாத குப்பையில் கிடந்த இந்தியாவை உலக அளவிலே கொண்டு வந்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடிக்கு தான் உண்டு. அவர் பெற்றெடுத்த தாய் பாரத மாதா தான் என்பதை உறுதியாக சொல்வேன். அந்த தாயை இழிவுபடுத்தியவர்களை பிஜேபி சகோதர இந்து இயக்கங்களை சேர்ந்த சகோதரர்களும் கண்ட துண்டமாக வெட்ட வேண்டும். அப்பொழுதுதான் என் மனசு ஆறுதல். பாரத தாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறமையாக செயல்பட்டு இருக்கிறார். அமெரிக்காவின் வரி ஏய்ப்புக்கு அச்சம் அச்சப்படாமல் செயல்பட்டிருக்கிறார். உலகளவிலே எப்படி நடக்கும் என்று பார்த்தார்கள், அடிபணிந்து விடுவார்கள் என்று பார்த்தார்கள். தன்மான சிங்கம் இந்தியாவை அடமானம் வைக்கவில்லை. அப்படி அடமானம் வைத்திருந்தால் இன்று நம்மை யாரும் மதிக்க மாட்டார்கள். இங்கிருக்கும், அதாவது தமிழகத்தில் இருக்கும் படுபாவிகள் உடனே வழி எழுந்து விட்டதே, வெள்ளம் வந்து விட்டதே, நெருப்பு எரியுதே. நான் என்னன்னா நெருப்பு எரியும் போது பிடியில் வசித்தாரா இவரு ஒருத்தர். அது போல அதெல்லாம் பார்க்காம மௌனத்தை சாதித்தார் நம்முடைய பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி. அவர் எடுத்த கொள்கையில் கொஞ்சம் கூட அசையவில்லை. அவருடைய சேர்ந்த சகோதரர் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் நீங்கள் எந்த வரி போட்டாலும் அதற்கு தயார், ஆனால் ரஷ்யாவில் இருந்து நாங்கள் ஆயில் வாங்குவோம் என்பதை உறுதி அளித்தார்கள். அந்த உறுதிக்கு ஏற்றாற்போல் தமிழகத்தில் உள்ள மத்திய அரசாங்கம் மிக விமர்சையாக நடந்தது. நம்முடைய சக தோழர்களும் அந்த அலுவலகத்தை பார்த்து கொண்டிருக்க அனைத்து தோழர்களும் இந்திய பிரஜைகளும் வெளிநாட்டு சகோதரர்களும் ஒன்று கூடி ஒற்றுமையாக இந்தியா எந்த கோலத்தில் போக போகிறது, கப்பலில் பெரிய அடி விழுந்து விட்டது, ஓட்டை பெரியதாகிவிட்டது, கப்பல் கவரப்போகிறது, மோடி ஆட்சி கவரப்போகிறது என்று மனக்கணக்கு போட்டார்கள். நம்ம தமிழ்நாட்டில் கூட தலைவர்கள்லாம் சொன்னாங்க, அந்த இதுல திருப்பூர்ல பனியன் ஆலை முடிஞ்சு போச்சுன்னாங்க. உடனே அவர் பஞ்சு வேலை குறைச்சிட்டாரு. விவசாயிகள் போச்சுன்னாரு, உடனே உரம்லாம் கம்மி பண்ணிட்டாரு. பார்த்தாங்க நம்முடைய சகோதரி நிர்மலா சீதாராமன். இந்த சூழ்நிலையிலே இந்தியாவுக்கு கரங்களை வலுப்படுத்த பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்தினால் உலகில் உள்ள பிரஜைகள் எல்லாம், இந்திய பிரஜைகள் எல்லாம் மிக சந்தோஷப்படுவார்கள் என்ற குறிக்கோளில் அந்த அம்மையார் ஜிஎஸ்டியை குறைத்தார்கள். ஜிஎஸ்டி குறைத்தார்கள். எவ்வளவு விதமாக எப்படி எப்படி குறைக்க வேண்டுமோ குறைத்து வியாபாரிகளை நல்ல ஸ்தானத்தில் கொண்டு வந்த பெருமை நம்ம மத்திய அரசாங்கத்துடைய நரேந்திர மோடியின் ஆட்சிக்கு கிடைத்தது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்தது. ஆகையால் நாம் ஒன்றுபட்டு உடனே அதிலும் சிலர் ஜிஎஸ்டி சில ஓட்டல்களிலும் தெருவோர கடைகளிலும் ஜிஎஸ்டி போடுவதில்லை. அப்படி போட்டாலும் ரெண்டு புக்கு போடுறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சு ஜிஎஸ்டி குறைந்திருக்கிறது. மாநில அரசுகளாம் அச்சப்படுறாங்க. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி என்று சொல்லி எங்களுக்கு அவ்வளோ பணம் வரணுமே, இவ்வளோ பணம் வர வேண்டாம். பார்த்தாங்க சகோதரி நிர்மலா சீதாராமன் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஆச்சரியப்படுவீர்கள். அவர் செய்தது ஒன்னே ஒண்ணுதான், நான் வரியை குறைக்கிறேன், மக்களுக்கு அது போய் சேரட்டும், வியாபாரம் நல்ல முறையில் முன்னேற்ற பாதைக்கு போகட்டும், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகுவதற்கு மிக வேலையாக்கும், வேலைக்காரர்களுக்கு கூலி அதிகமாக கொடுக்கட்டும், மக்கள் நன்றாக சாப்பிடட்டும், நன்றாக உற்சாகமாக இருக்கட்டும். உள் இந்தியாவிலே எந்த இடத்துல போனாலும் ரோடு போட்டுக்கிறாங்க, ட்ரெயின் ஓடுது, பிளைட் ஓடுது, கப்பல் கட்டுற தொழிற்சாலை இருக்குது, தொழிற்சாலைகளாம் வந்துருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது உலகத்தை இந்த உலகத்தில் தான் நாம் இருக்கிறோமா என்ற ஒரு ஆச்சரியமாக இருக்கும் அளவிலே நம்முடைய பாரத பிரதமர் வெளிநாட்டில் உள்ள முதலீடுகளை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை கொண்டு வந்து முதன்மையாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். சிலர் வேண்டுமென்றே நான் போய் சாதனை படைத்து விட்டேன் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு முன்பாகவே ஏற்றுக்கொண்டு விட்டது. எந்த மாநிலத்திலும் வெளி மாநிலத்தை போய் ஆர்டர் பிடித்து வரவில்லை. ஆனால் மத்திய அரசாங்கமே கொடுக்கின்றது. அதை பெற்றுக்கொண்டு நல்லபடியாக செய்யலாம். நீங்கள் போய் மத்திய அரசாங்கத்துக்கு இடையூறு செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்துக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உதாரணத்து ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். தமிழகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இலங்கையிலே போர் கொள்ளும் போது ராஜீவ்காந்தால் படுபாவி அப்பாவி மக்களை கொல்லும் போது மிக விமர்சையாக அந்த ஒரு இடத்தில் இப்போதுதான் நேற்று பேப்பரில் பார்த்தேன். பார்க்கும்போது குயில் குயிலாக பிணக்குமைகள் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். நம்ம கர்ப்பெல்லாம் கழியுது. தொப்புள் கொடியை அறுத்தார்கள் இலங்கை தமிழ் இலங்கையில. அப்போது கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அந்த கோணி கள்ளத்தோணியை போன வைகோ, சீமான் இவர்களெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. உடனே நம்முடைய இலங்கை தமிழர்களை அகதிகளாக இல்லை இல்லாமல் இந்திய பிரஜைகளாக ஏற்றுக்கொள்வோம் என்ற உறுதியாக சொல்லி என்னை வாழ்த்தி வாழ்த்தினார்கள். வாழ்த்தி கொண்டு கொண்டு உரிமை கொடுத்தார். அதனால் இலங்கை தமிழர்கள் இந்திய இலங்கை தமிழர்கள் என்று கூறுங்கள். அன்று இந்திய இலங்கை தமிழர் என்று கூறியிருந்தால் தமிழகத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி இந்தியர்கள் என்ற மனப்பான்மையிலே அனைத்து மொழிகளை பேசுபவர்கள் இந்தியர்கள் என்பதை தெரிந்து கொண்டு இந்திய மக்களுக்காக பாடுபட்டிருப்பார்கள். அன்று ராஜீவ் காந்தி செய்த வேலையால் தொப்புள் கடி உறவை அறுத்தது. கச்சத்தீவை பறிகொடுத்த துரோகிகள் இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அன்று தூங்கிக் கொண்டு கனவிலே கையெழுத்து போட்டவர்கள் இன்று நினைவிலே கேட்கிறார்கள். மானங்கட்ட பிழைப்பு இது ஒரு பிழைப்பா என்று கேட்கிறேன். உங்களுக்கு தைரியம் இருந்தால் காங்கிரஸே, செல்வ பெருந்தகையே, உனக்கு அறிவு மானம் ஈனம் சூடு சொர்ணம் இருந்தா அன்னைக்கு கட்சி கையெழுத்து போடும் போது எங்கடா போனீங்க? எங்க போனீங்க? இன்று இலங்கை தமிழர்களுக்காக சொந்தமாக சுய உரிமை கொடுத்து இந்திய பிரஜையை ஆக்கிய பெருமை எங்கள் பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடிக்கு தான் உண்டு என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அதே நேரத்திலே அந்த அமெரிக்காவை வரி விதிப்பை சாதுரியமாக கையாண்ட பிரதமர் மோடிக்கு பிரமலதா, அதாவது விஜயகாந்துடைய துணைவியார்கள் பாராட்டு தெரிவிக்கிறாரு. ஏண்டா படுபாவிகளே, நீங்க இந்தியாவில தான் இருக்கிறீங்களா, எங்க இருக்கிறீங்களா? ஒரு பெண்மணி சொல்றா என்னன்னு பாருங்க. இன்னைக்கு பேப்பர்ல போட்டுருக்காங்க. என்ன பேப்பரு? மாலை மலர். மாலை மலர்ல ஆறாவது பக்கத்துல போட்டுக்கிறாங்க பாருங்க. பாருங்க என்னன்னு போட்டுக்கிறாங்க. பிரதமர் மோடிக்கு பிரமலதா பாராட்டு, அமெரிக்கா வரி விதிப்பை சாதுரியமாக கையாண்ட. ஆஹா, ஒரு பெண்மணிக்கு இருக்கிற அறிவு கூட இல்லையாடா உங்களுக்கு. டேய், கட்சி கொள்ளடிக்கணும் சாமர்த்தியமாக இது போல சொல்லியிருந்தீங்களே, கடன் வாங்கணும் கடன் கொடுக்கணும் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற பணமே கடனை தீர்த்துலாமே. ஒரு நேரத்தில் சொல்றீங்க மத்திய அரசாங்கம் பணம் எனக்கு வேணாம் அப்படிங்க. அப்ப உங்ககிட்ட அந்த கள்ள கள்ள பணத்தை விரிவுபடுத்தி இந்தியாவை, உங்க வீட்டுல இருக்கிற பணம் என்னடா செய்ய போகுது? செல்லடிக்க போகுது, செல்லு தானா சாப்பிட போகுது. மக்களை உற்பத்தி பண்ணுங்க. டாஸ்மாக்ல போன காலையில ஆனா பத்து மணி ஆகும், பன்னெண்டு மணி ஆகக்கூடாதுன்றாங்க, போய் நிக்கிறாங்க. பார் இல்லாத கடையெல்லாம் பார் திறந்து வைக்கிறாங்க. ஏன் அது போல செய்றீங்க? மக்களை நல்ல வடநாட்டுக்கார வரான், பொழப்பு செய்யறான், வேலை செய்யறான் அப்படின்னா, வடநாட்டுக்கார நீ கொடுக்குற ஒரு ரூபாய் அரிசியை ஃப்ரீயா கொடுக்குற அரிசியை அவன் வாங்கி அந்த ஒரு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றான்டா. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்படுறான். அவன் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அந்யூன்யமாக நடக்கிறான். தன் தன் தேசத்தில் இதுவும் தன் தேசம்தான் என்று குறிக்கோளில் அனைவரிடம் பழகி உற்சாகமாக இந்தியை கத்து கொடுத்து விட்டு, இந்தியை கத்து அவனுடைய தாய்மொழியை கத்து கொடுத்து விட்டு நம்முடைய தாய்மொழியை எடுத்து செல்லும் அந்த வடநாட்டுக்காரனை நான் பாராட்டுகிறேன். ஆகையால் நீங்கள் அனைவரும் வடநாட்டுக்காரன் வர வேண்டாம் வர வேண்டாம் என்றால் நீங்கள் உழைப்பதற்கு ரெடியாக இருங்கள், கொள்ளையடிப்பதை நிறுத்துங்கள். இந்த பேப்பர்ல பார்த்தேன், ஒரு பெரிய பெண்மணியா, அதாவது தலைவியா, அவ வந்து ராபரி பண்ணிருக்கிறா. பேரு அதாவது நல்ல பேர், அது பேரு அது போட்டுறாங்க, சொல்றாங்க. அதாவது அந்த பெண்மணி பஸ்ல பிட்பேட் அடிச்சுக்கிறான், புரியுதுங்களா? செல்வ பெருந்தகையே, நீ செல்வத்தை தான் பெருந்தகையாகிற, நீ கட்ட பஞ்சாயத்துல தான் சாப்பிடுற, நீ உனக்கு முன்னே நான் காங்கிரஸை பார்த்த காமராஜரை பார்த்துருக்கிறேன். சத்தியமூர்த்தி பாபு எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். எனக்கு வயசு எழுபத்தி ஒன்பது, அடுத்தது எண்பது, தெரிஞ்சுக்கோ. போன வருஷம் எழுபத்தி எட்டு. ஆகையால இன்று சொல்கிறேன், நிச்சயமாக பாரத தாய் தவப்புல்வன் அவருடைய தாயை இழிவுபடுத்தியவரை கண்டந்துண்டமாக வெட்டுங்கள், எங்கு எடுத்தாலும் வெட்டுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுவது. அதே நேரத்தில் பிஜேபியை சுறுசுறுப்பாகவும் உணர்ச்சி வசப்படாமலும் பொறுமையாகவும் எப்படி நம்முடைய பாரத பிரதமர் அமைதி காத்து இந்தியாவை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தாரோ, சீனாவை நட்பு நாடாக்கி கொண்டார், ரஷ்யாவை நட்பு நாடாக்கி கொண்டார், இப்ப அமெரிக்காவை அவர்கள் எதிரி என்று நினைத்தார்கள். அவர்களே என்னுடைய நண்பர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று கூறும் வகையிலே குறித்து விட்டார்கள். இனி வரி குறைய போகிறது. உற்சாகமாக நம் வெள்ள ஓட்டம் வரும்பொழுது உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள், உல்லாசத்தை எதிர்பார்க்காதீர்கள். நாட்டின் சேவையே முக்கியமானது என்று நினைத்து நீங்கள் ஒவ்வொருவரும் பாரத தன் நாட்டில் தேசிய ஜனநாயக நாட்டு காட்சி வர வேண்டும் என்ற குறிக்கோளில் தமிழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய தேசிய தலைவர், தேசிய பொறுப்பாளர் நம்முடைய அண்ணாமலையார் அவர்களும், நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும், மற்ற தலைவர் பொன்னார்ஜி அவர்களும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி நீங்கள் விறுவிறுப்பாக செயல்படுங்கள். பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.